வணக்கம் மக்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான் பண்ண போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா நம்ம Krishnagiri தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். 7 சீட்டு, 8 சீட்டு, 9 சீட்டு, 10 சீட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பெரிய வண்டி. இப்போ நான் உட்காந்துருக்க வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா 7 சீட்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா சுமோ பெரிய வண்டி இருக்குது, 9 பேர் 10 பேர் உட்கார மாதிரி வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா xylo இருக்குது, உங்களுக்கு 8 சீட்டர் xylo இருக்குது, 7 சீட்டர் bolero இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 சீட்டர் Innova இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 சீட்டர் உங்களுக்கு Qualis இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பெரிய வண்டிங்க தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Krishnagiri ராயல் கார்ஸ் தான் வந்திருக்கோம். உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஹைவேஸ்லேயே இருக்குது. கரெக்டாக Krishnagiri பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது மக்களே. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படியே you turn போட்டு திரும்ப மறுபடியும் நீ Krishnagiri போகிற ரூட்டில் அப்படி லெஃப்ட் கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. You turn போட்ட உடனே நம்ம லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இல்லை 2013 14க்கு மேலே போச்சுன்னா பேங்க்கில் லோன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு கீழே உள்ள வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். எல்லா வண்டியுமே குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். ஸோ ஒரு பெரிய வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான். ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொதல் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா Scorpio வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா Scorpio SLX CRD இன்ஜினோட வந்துடும். 2009 மாடல். FC பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் அந்த கண்டிஷனில் இருக்குது. ஸோ நல்ல வண்டி மக்களே, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,95,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம். ஸோ நல்ல வண்டி மக்களே, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 3,95,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
மக்களை, அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் தான். மகேந்திரா Scorpio வண்டி. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சில்வர் கலர் வண்டி. 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி மக்களே. மகேந்திரா Scorpio CRDi turbo இன்ஜினோட வந்துடும். சில்வர் கலர், 2006 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. அடுத்த 3 வருஷத்துக்கு பேப்பர்ஸ் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 50, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ, புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியோட உள்ளே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சீட் கவரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரிவர்ஸ் ஏசி வந்துடும். AC working condition, power steering, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டி மக்களை, நேரில் வந்து பாருங்கள். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,15,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 2 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 3,15,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 பட்ஜெட்டில் கிடைக்கும் உங்களுக்கு இந்த வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா 9லேருந்து 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். Toyota Qualis 2.4D RS, 2000 model. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. TN 22, fuel diesel. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ, புதுசு. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. AC, power steering, roof AC modified பண்ணது இருக்குது. ஸோ நல்ல வண்டி மக்களை, நேரில் வந்து பாருங்கள். குவாலிஸ் அப்படிங்கிறப்போ லோக்கல் யூஸ்க்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் டெய்லி ஒரு இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு பக்காவாக செட் ஆகும். 10 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். நல்ல வண்டி மக்களை, நேரில் வந்து பாருங்கள். வெறும் 1,95,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
மக்களை, அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா xylo. xylo அப்படிங்கிற போது உள்ள 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வெளியூர் போகிறதுக்குலாம் நல்லா செட் ஆகும். ஒரு பெரிய ஃபேமிலியாக வெளியூர் போகிறதுக்கு அருமையான வண்டி. 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா xylo H4 2014 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 24 fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களே. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,95,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி ஒரு 3லேருந்து 4 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுக்கலாம். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. நல்ல வண்டி xylo அப்படிங்கிற போது பெரிய ஃபேமிலிக்கு அருமையாக செட் ஆகும். ஸோ 5,95,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ கோல்டு EX. வண்டியை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டியில் ஒரு சின்ன குறை கூட கிடையாது. வண்டியை வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கையோடு தூக்கிட்டு போயிருவீங்க. அந்தளவு குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. டாடா சுமோ கோல்டு EX 2012 model. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,15,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் அடுத்து 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டிக்குள்ள 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி சூப்பராக இருக்குது மக்களே. ஒரு குவாலிட்டியான டாடா சுமோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். வெறும் 3,15,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேளுங்க.
அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா 2.5G DW4D. வண்டி நல்லாயிருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டியான வண்டி. ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்னோவா அப்படிங்கிறப்போ நல்ல லக்ஸூரியஸாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் டயர்டே தெரியாது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2007 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 4 ஓனர் இருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2 ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். ரூஃப் ஏசி வந்துடும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களே. இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்லாம் நல்லா போட்டிருக்காங்க. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,60,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 2லேருந்து 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணலாம். நம்ம சொல்கிற எந்த ரேட்டுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ரேட் அதிகமாக இருக்குன்னு கால் பண்ணாமல் விடாதீங்க, கால் பண்ணி கேளுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரேட்டில் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 4,60,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா SHVS VDI variant, diesel variant, 20 kilometre mileage கிடைக்கும். 7 சீட்டர், 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். டிடிஐ என்ஜினோட வந்துடும். 2017 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல், டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு, 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் போட்டிருக்காங்க. Dual air bag, ABS brake, seat cover, reverse camera இருக்குது, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, ரூஃப் ஏசி வந்துடும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாத வண்டி. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,15,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருந்துச்சுன்னா கம்பல்சரி 7 லட்சம் லோன் பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நல்ல வண்டி, தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். 8,15,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.